ஒரு நோயாளி மருத்துவரை பார்க்க வருகிறார். அவரை அவசரமாக வருமாறு மருத்துவர் கூப்பிட்டிருந்ததினால் மருத்துவர் நோயாளியிடம் கூறுகிறார், என்னிடம் நல்ல செய்தி உள்ளது, கெட்ட செய்தி உள்ளது. முதலில் எதை கேட்க விரும்புகிறீர்? முதலில் கெட்ட செய்தியை கூறுங்கள் என்று நோயாளி பதட்டத்துடன் கூறுகிறார். மருத்துவர் உரைக்கிறார், உங்கள் பரிசோதனை முடிவுகள் வந்துவிட்டன. கெட்ட செய்தி என்னவென்றால் உங்களுக்கு வாழ 24 மணி நேரங்களே உள்ளன. நோயாளி அதிர்ச்சி அடைகிறார். என்ன நடுங்க வைக்கிறதே, அப்பொழுது நல்ல செய்தி என்ன என்று கேட்கிறார். மருத்துவர் தலையைச் சொரிந்து கொண்டே, நல்ல செய்தி என்னவென்றால் நான் நேற்றே இதை உங்களிடம் தெரிவிக்க மறந்துவிட்டேன். வேடிக்கையான நகைச்சுவை. ஆனால் ஆழமாக பார்த்தால் இதுவே மருத்துவர் செய்திருக்கக்கூடிய மகத்தான காரியம் என்று நமக்கு புரிய வரும். கெட்ட செய்திக்கு தயாராக இருக்க சரியான வழி என்ன? திருவள்ளுவர் கூறுகிறார், இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன்.